ஸோ அரசியலை ஒரு தொழிலாக செய்ய வேண்டிய இடத்தில் இவர் இல்லை. அந்த அளவுக்கு இவருக்கு என்ன இருக்குது? மக்கள் பணியே மகேசன் பணின்னு எல்லா பாசுரமும் சொல்லுது, எல்லா திவ்ய பிரபந்தமும் சொல்லுது, எல்லா வேதங்களும் அதான் சொல்லுது. ஓகே, அதுல மட்டும்தான் அவருக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய maldives ல போயிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு நம்ம jagathratchagan? இருநூறு கோடி ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். கோவை நகரத்தின் மிக முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலை அமைச்சர் சக்கரபாணி வாங்கியிருப்பதாக ஒரு தகவல் ஒன்று வருது. அதுவும் பல நூறு கோடிகள். ஒரு பக்கம் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து மதுரையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருப்பதாக பார்க்கிறோம். அதுவும் பல நூறு கோடிகள் மதிப்பு. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல வேணுமானா வேணும். இங்க அந்த கட்சிக்கான ஒரு பிரசன்ஸ் வேணும். ஆனா jagathratchagan மாதிரியான ஆட்கள் மூலமா தான் உங்களுடைய பிரசன்ஸை நீங்க டிக்ளேர் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கீங்கன்னா அது அவமானம்னு நான் சொல்றேன்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை அண்ணனோடு ஒரு உரையாடல். அண்ணா வணக்கம்.
வணக்கம் பிரபு.
இந்த தடவை வந்து arakkonam தொகுதி வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். arakkonam தொகுதி தொடர்பாக ஒரு முழுமையான ஒரு அலசலாக இந்த வீடியோ வந்து இருக்க போது, arakkonam தொகுதின்றது தொடர்ச்சியாக காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதிமுக ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் குறிப்பாக jagathratchagan அவர்கள் வந்து மூன்று முறை அந்த இடத்துல போட்டி போட்டு ஜெயிச்சிருக்காரு. arakkonam தொகுதி எப்படியாக இருக்குன்னா
முதல்ல நீ சொன்ன மாதிரி arakkonam தொகுதியினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தேடி படித்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடந்ததை விட இப்போ நடந்துட்டு இருக்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம் நான் பார்க்குறேன். ஏன்னா jagathratchagan அப்படிங்கிற ஒரு நபர் வந்து எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் ஸ்டாலினோட ரொம்ப பவர்ஃபுல். ஓகே, பவர்ஃபுல் அப்படிங்கிறது எதனால அப்படின்னா, இங்கே பவர் அப்படிங்கிறது எதை வச்சு டிசைட் பண்ணப்படுதுன்னா அதிகாரத்தை மட்டும் வச்சு இல்லை, அவங்க கையில் இருக்கக்கூடிய பணபலம், பணபலம் படைபலம் இரண்டும் சேர்த்து தான் ஒருவருடைய அதிகாரத்தை எந்த அளவுக்கு இங்கே செலுத்த முடியுங்கிறத தீர்மானிக்குது. அந்த வகையில் பார்த்தா தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பணபலத்தை விட படைபலத்தை விட இன்னைக்கு ஜெகத் ரட்சகனுக்கு அது அதிகம்ங்கிற அளவுக்கு திமுகக்குள்ளாரே பேசிக்கிறது தான் ஜெகத் ரட்சகனுடைய பலமும் சரி பலவீனமும் சரி. சமீபத்தில் அவருடைய கல்லூரிகளில் அவருடைய நிறுவனங்களில் ரெய்டுகள் நடந்து பணத்தை மூட்டை மூட்டையாக அள்ளினார்கள், குவித்து வைத்திருந்தார்கள், மார்ச்சுவரியில் வச்சிருந்தாங்க, இப்படிலாம் நிறைய பேசினாங்க.
மார்ச்சுரியில் வச்சிருந்தாங்க.
பட் இது வரைக்கும் அஃபீஷியலாக வந்து அமலாக்கத்துறை எந்த விதமான ஒரு தகவலையும் சொல்லலை. என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் தொகுதிக்குள்ளார என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு வருத்தமான ஒரு சூழல்ல தான் இந்த arakkonam தொகுதி இருக்குது. இந்த arakkonam தொகுதி அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள், எல்லா தொகுதிகளையும் போல தான் Ranipet, ஆற்காடு, சோளிங்கர், arakkonam, KATPADI அண்ட் திருத்தணி.
திருத்தணி
ஸோ இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் தான் இருக்காங்க. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உட்பட்ட இந்த arakkonam தொகுதியினுடைய எம்பியாக மூன்றாவது முறையாக இருக்கிறார் jagathratchagan. ஓகே, தொண்ணூத்தொம்போது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த மாதிரி மூன்று முறை அவர் வென்றிருக்கிறார்.
பத்தொம்போதுல
மூன்று முறையும் அவர் நினைச்சிருந்தார்னா, நான் சொல்றது இந்த அரசினுடைய நிதி அதெல்லாம் இல்லை, அவருடைய சொந்த நிதியில ஓகே, அதாவது அவருடைய சொந்த நிதியில அந்த தொகுதியை அவர் என்னவாக மாற்றியிருக்கலாம், ஒரு மாடல் கான்ஸ்டியூவன்சியாக அதை இவர் மாற்றியிருக்கலாம். இப்படி ஒரு எம்பியால செயல்பட்டிருக்க முடியுமாங்கிற அளவுக்கு அவரால் அதை செய்திருக்க முடியும். ஏன்னா கல்டன் சமுத்ரா ஹோட்டல் பார்த்திருக்கியா? மகாபலிபுரம் போகிற வழியில இழைச்சி, அதாவது அவருடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏஸ்தட்டிக் சென்ஸோட உச்சகட்டமாக இருக்கும். அக்காடு ஹோட்டல் ஏஸ்தட்டிக் சென்ஸாக இருக்கும், கல்டன் சமுத்ரா அவருடைய நிறுவனங்களையே அவர் வந்து மிகவும் அழகாக கட்டமைக்கக்கூடியவர். ஆனால் தொகுதியை வந்து அப்படியே வச்சிருக்கிறது. எப்படியே வச்சிருக்கிறாருன்னா, Ranipet டில் ஒரு சிப்காட்டில் டன் கணக்கில் குரோமியம் கழிவுகள் வந்து தேங்கியிருக்குது. கம்ப்ளீட்டாக விவசாயம்ங்கிறதே அங்கே வந்து பொய்த்து போகக்கூடிய வகையில். ஏன்னா பாலாறு பாயக்கூடிய ஒரு பகுதி, அப்படிப்பட்ட ஒரு பகுதியை கொசஸ்தலையாறு உடைய பாயக்கூடிய பகுதி, ஃபர்டைல் லேண்ட் தான். அப்படி ஒரு ஃபர்டைல் லேண்ட் அது வந்து இன்னைக்கு என்னவாக மாறி இருக்குன்னா, வெறும் தோல் பதனிடும் தொழிற்சாலைகளும் இந்த மாதிரியான ஃபேக்டரிஸ், கோடவுன்ஸு, அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் சென்னைக்குள்ளார அமையக்கூடிய வேர் ஹவுசஸ் அமைக்கக்கூடிய, அதாவது விவசாயம் நடந்து கொண்டிருந்த இடத்தை மலடாக்கியது மட்டும்தான் அங்கு இதுவரை இவர்கள் நிகழ்த்திய சாதனைன்னு சொல்லலாம். இதில் இவர் ஒரு பீரியட் வந்து மினிஸ்டராக வேற இருந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இவர் வந்து யூபிஏ கவர்மெண்ட்ல மினிஸ்டராக வேற இருந்தார். என்ன பண்ணியிருக்கிறாரு தொகுதிக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம்னா, தொகுதிக்கு ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிறது ரொம்ப அப்பட்டமாக தெரியுது. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஜூனியர் விகடனில் என்ன செய்தார் எம்பி அப்படிங்கிற தொடரில் இவர் வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க பண்ணீங்க அப்படின்னா, வழக்கம் போல் எல்லா எம்பிக்களும் ஆற்றக்கூடிய அதே டீயை தான் இவரும் ஆத்துறாரு. என் ஊருக்கு வந்து ட்ரெயின் வந்துச்சு, Bangalore to Chennai industrial corridor வந்து பயங்கரமாக பூம் ஆகிட்டு இருக்கு, அதுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மத்திய அரசினுடைய திட்டங்களை பற்றிய விவரணையாகத்தான் இருக்குதே தவிர எந்த ஒரு விதத்திலும் இவர் அந்த தொகுதிக்கென்று பெரிய விஷயம் எதுவுமே செய்யவே இல்லை. இன்னொரு வகையில பார்த்தா சரி ஓகே, இந்த தொகுதியை வச்சு இவர் சம்பாதிக்கிறாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதாவது இவரை வைத்து தொகுதிக்குள் பலர் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் இவர் இந்த தொகுதிக்கு வரக்கூடிய நிதியை ஒரு பிரதானமான ஒரு வருவாயாக எடுத்துக்கொள்ள கூடிய சூழல் அவர் இல்லை. அப்படி இருக்கக்கூடியவருடைய மார்ச்சுவரியிலிருந்து பணம் எடுக்கிறாங்கிற செய்திகள் வராது இல்லையா? ஸோ அரசியலை ஒரு தொழிலாக செய்ய வேண்டிய இடத்தில் இவர் இல்லை. அந்த அளவுக்கு இவருக்கு என்ன இருக்குது?
ஒரு அதிகாரம் இருந்தால் போதும், ஒரு ஒரு அரசியல் அதிகாரம் அப்படின்னு
எக்ஸாக்ட்லி. இன்னும் சொல்ல போனா சம்பாதிச்ச பணத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரசியல் அதிகாரம் இருந்தா போதும், சம்பாதிச்சு வச்சதை பத்திரப்படுத்தினா போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முதன் முதலாக எம்எல்ஏ ஆனவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் எம்எல்ஏ ஆக்கப்பட்டு எண்பத்தி நாலுலேயே எம்பிஎம் ஆக்க ஆக்கப்பட்டு அழகு பார்க்கப்பட்டவர்.
எம்ஜிஆர் பீரியட்.
அங்க தொடங்குது இவருடைய கரியர். அதற்கு பிறகு ஆமா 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 சி என்னன்னா இவருடைய பெல்ட்டுக்குள்ளார இவர் தொடர்ந்து இவரால் எப்படி வெல்ல முடிந்தது, ஈவன் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறுதலாக வரும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்லாம் சொன்ன பொழுது கூட இவரால் எப்படி வெல்ல முடிஞ்சதுன்னா, எங்கு வந்து மொழியால விளையாட முடியுமோ அங்க மொழியால விளையாடுவாரு.
அதுக்கப்புறம் வன்னியர் சங்கம், வன்னியருக்கான ஒரு கட்சி இயக்கம்லாம் வச்சிருந்தார்.
சித்தத்தை சிவன் மேலே வைத்தாருக்கடியேன், திருவாரூர் பிறந்தார்க்கடியேன் என்று சொல்லி பொன்னூஞ்சலாடுகிற வெண்புறாக்களை போல் சொக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தலைவா.
ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துல இருப்பார், இன்னொரு பக்கம் ஆழ்வார் பாசுரம் பாடுவார்.
ஆழ்வார் பாசுரம் பாடும்.
அப்படி பாடி இந்த பக்கம் அன்கோ போட்டுறது. அப்படி இந்த பக்கம் திரும்பினோம்னா ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறது, இன்னொரு பக்கம் வன்னியர்களோடு கை கோர்த்துக்கிட்டு சாதி அரசியலை பண்ணிட வேண்டியது. இந்த சாதிக்கும் பக்திக்கும் இல்ல சாதிக்கும் மதத்துக்கும் வீழாதவன் எங்க விழுவானா பணத்துல விழுந்துருவான். இது ரெண்டுத்துல இது ரெண்டுத்துக்குள்ளாரையும் பணம் இருக்குதுங்கிறது வேற. அதே மீறி மூணாவதா ஒரு பணத்தையும் எடுத்து வச்சிடுறது. இதுக்கு மேல ஒருத்தன் எதுக்கு விழாம இருக்க போறான்?
சி ஒன்று பணத்தால் அடிக்கிறது, இல்லை சாதியால் அடிக்கிறது, இல்லை மதத்தால் அடிக்கிறது. ஸோ இப்படி எல்லாமே கைவந்த ஒரு நபர் தான் யாருன்னா jagathratchagan. இவர் வந்து இவருடைய லைஃப் ஸ்டைலை பற்றி பர்சனலாக பேசக்கூடிய நபர்களிடம்லாம் கேட்கும் பொழுது பார்த்தோன்னா ஒரு ராஜா மாதிரி அவர் வாழ்வார். இவருடைய சொந்த ஊரில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு கோவில் கட்டியிருக்கிறாராம்.
வழுதாவூர்
ஆமாம், வழுதாவூரில். அந்த கோவிலில் பார்த்தேன் அப்படின்னா இவர் போயிட்டு ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்தாருன்னா பல்வேறு இசை கச்சேரி நடத்தக்கூடியவங்க, ஒரு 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 அரசவை மாதிரி இமேஜின் பண்ண, ஒரு சிம்மாசனத்தில் போய் ஒரு ஜம்முன்னு அப்படி உட்காந்துட்டு அப்படியே அங்கேருந்து வந்து இசை கச்சேரி வாசிப்பாங்களா, நாட்ட நாட்டியங்கள் நடக்குமா, அப்படியே அவர் பார்த்து விட்டு மன்னா அப்படின்னா இந்த பொற்கிழி அப்படிங்கிற மாதிரி இந்த நூறு பொற்காசுகள் தலைவன் அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்.
தொடங்கட்டும் அப்படின்னு
அப்படிப்பட்டவர் கடந்த இரண்டு முறையாவது தொகுதியை அப்பப்போ எட்டி பார்த்துருக்கிறாரு. இப்போ அவர் போறதே கிடையாது. இந்த டென்யூர்ல அவர் நாடாளுமன்றத்துக்கே வெறும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அவருடைய அட்டண்டன்ஸ். ஓகே, இப்போ தருமபுரி எம்பி செந்தில்குமார்லாம் just pass just pass.
ஜஸ்ட் பாஸ் அந்த மாதிரி just pass.
அதுவுமே என்னன்னா இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சில போராட்டங்கள், சில அவசரமான கூட்டங்கள் நடக்கிறது, அது இதுன்னு டெல்லியில கொஞ்சம், ஏன்னா எலெக்ஷன் நெருங்குது இல்லை, அப்போ ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, அப்படி ஏதோ ஒன்று பண்ணதுனால அவர் வந்து போனார். ஓகே, மற்றபடி உண்மையாகவே சொல்ல வேண்டும் என்றால் மக்கள் பணி ஆற்ற வேண்டிய ஒரு அவசியம் அவருக்கு இன்னைக்கு இல்லை. அவர் அவருடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு அழுத்தத்தில் இருக்கிறார். இடி ரெய்டு அவருடைய கழுத்தை பிடிச்சு நிற்குது. இப்படிப்பட்ட சூழல்ல இந்த முறை அவருக்கு ஒரு சென்டிமெண்ட், அவருக்கு நெருக்கமான வட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா தொண்ணூத்தொன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதெல்லாமே கூட்டு கூட்டுனா எல்லாமே ஒற்றைப்படை எண்களாக வரும், அதுல எல்லாம் தான் வென்றதாக நம்புகிறார். இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினா எட்டு வருது. இந்த முறை இது இரட்டைப்படை எண். இரட்டைப்படை எண் வரும் பொழுது தான் தோத்துருவோன்னு அவர் நம்புறதுனால வேறு தொகுதிக்கு அவர் மாற விரும்புகிறார். புரிஞ்சுக்கோ, இதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுத்தறிவு. அங்க இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய பார்வையாக தன்னுடைய நெருக்கமான வட்டாரத்தில் இது பேச, இது பத்திரிகைகளிலே செய்தியா வந்தது.
என்னதான் திராவிட முன்னேற்ற கழகத்துல அவர் இருந்தாலுமே அவரு ஆழ்வார் பாசுரங்கள் பாடக்கூடிய நபராக தானே,
ஆழ்வார் பாசுரத்துக்கும் நான் எண்ணிக்கையை கூட்டி பார்க்கறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன?
இல்ல ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு மனிதர் தானே.
கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லை, அவருக்கு எல்லாத்து மேலேயும் நம்பிக்கை உண்டு. ஒரே ஒரு விஷயத்து மேலதான் அவருக்கு நம்பிக்கை இல்லை. என்னன்னா மக்கள் பணியே மகேசன் பணின்னு எல்லா பாசுரமும் சொல்லுது, எல்லா திவ்ய பிரபந்தமும் சொல்லுது, எல்லா வேதங்களும் அதான் சொல்லுது. ஓகே, அதுல மட்டும்தான் அவருக்கு நம்பிக்கை இல்லை. இந்த யாருக்கு நம்மளுடைய jagathratchagan இருக்கார்ல, அவருக்கு அதில் மட்டும்தான் நம்பிக்கை இல்லை. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளார டிக்ளேர்டா தன்னுடைய அசட்ஸை ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் எல்லா எம்பிக்களும் டிக்ளேர் பண்ணுவாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அதான் ஃபார்மாலிட்டி. அது எம்எல்ஏ தேர்தலோ எம்பி தேர்தலோ அது ஒரு ரூல். அப்போ தமிழ்நாட்டில் கடந்த முறை அதிகமான சொத்துக்கள் கொண்ட எம்பியாக டிக்ளேர்டு அசட்ஸ் யாருடையது அப்படின்னு பார்த்தா விஜய் வசந்துடையது. வசந்தகுமார் அவர்களுடைய மகன், வசந்தன் கோவினுடைய நிறுவனர். அவருடைய தந்தையாருடைய மறைவுக்கு பிறகு அவர் போட்டி போடுறாரு. நியாயமாக கடை நடத்தினார்கள். இஎம்ஐல பொருட்கள் விற்றாங்க. நூறு ரூபாய்க்கு ஃபேன் விற்றாங்க. அதை பத்து பத்து ரூபாயா வாங்கும்பொழுது நூத்தி பத்து ரூபா வாங்குவாங்க. பத்து ரூபாய் அதுல அவங்களுக்கு லாபம். ஸோ மொத்தமாக கொள்முதல் பண்ணாங்க, வித்தாங்க. அவங்க ஒரு புது மாடல் இங்கே கொண்டுட்டு வந்தாங்க. வசந்தன் கோ மூலமாகத்தான் தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்குகளில் இருக்கக்கூடிய நடுத்தர மத்தியதர வர்க்கங்களுடைய வீடுகளுக்கு ஃபேனு, டிவி, இது எல்லாமே வந்தது அப்படித்தான். ஓகே, இன்னைக்கு இதெல்லாம் சொன்னா ஆச்சரியப்படுவாங்க. இன்னைக்கு முன்னாடி பொருளை வாங்கிட்டு இஎம்ஐ கட்டுறோம், அதே தான் இன்னைக்கு கிரெடிட் கார்டில் இஎம்ஐ பண்ணோம், அன்னைக்கு வசந்தன் கோவே இஎம்ஐ கொடுத்தாங்க. ஓகே, ஸோ இப்படியான ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்தாங்க. அப்படி உழைத்து வந்தவரே எவ்வளோ அசட் டிக்ளேர் பண்ணாரு? நானூறு கோடிக்கு தான். ஆனால் ஜெகத் ரட்சகனிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களுடைய மதிப்பு என்னன்னு ஒவ்வொருத்தவங்க போடக்கூடிய எஸ்டிமேட் எல்லாம் பார்த்தோம்னா மலைப்பா இருக்குது. இதுல எக்ஸாக்ட்லி அந்த dmk ஃபைல்ஸ்ல திரு jagathratchagan அவர்கள் பற்றி வந்த அந்த பகுதியை மட்டும் நம்ம இப்போ ஒரு தடவை பார்த்துடலாம்.
annamalai அவர்களும் dmk ஃபைல்ஸ்ல அவர் வெளியிட்டிருந்தார்.
ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு வந்தது ஒரு சின்ன சாம்பிள். இந்த வீடியோல arakkonam த்தை பற்றி பேசுவதை தாண்டி என்னிடம் சொல்வதற்கு ஒரு புதிய தகவலும் இருக்குது. இது arakkonam மக்களே இதை எப்படி பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியல. நமக்கு வந்திருக்கக்கூடிய சோர்சஸ் அடிப்படையில் after the E D raid, okay, after the E D raid பல கோடிகள் பணம் கைப்பற்றப்பட்டது, கட்டுக்கட்டாக பணம் குவித்து வைக்கப்பட்டிருந்தது என்ற செய்திகள்லாம் வந்ததற்கு பிறகு சமீபத்துல இருநூறு கோடி ரூபாயை அவர் maldives ல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். யாரு? jagathratchagan அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல்கள் வருது. modi அவர்கள் lakshadweep போனாரு. lakshadweep அவர் போனதற்கு பிறகு லட்சத்தீவுடைய டூரிசம் பூம் ஆயிடுமோங்கிறதுல மாலத்தீவினுடைய அமைச்சர் பேசிய பேச்சு, அதற்கு பிறகு அந்த அமைச்சர் ராஜினாமா பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாரு. ஏன்னா மாலத்தீவினுடைய பொருளாதாரம் என்பது இந்தியாவை சார்ந்து இருக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா டூரிசம் எக்கானமி, அங்க அவர்களுக்கென்று எந்த விதமான ரிசோர்சஸும் கிடையாது. இன்னும் சில பத்தாண்டுகளுக்குள்ளார புவி வெப்பமாகக்கூடிய அந்த காரணத்தினால மாலத்தீவுகளை மூழ்கிவிடும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்று ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு எக்கானமி கிடையாது. அவங்களுடைய வர்த்தகமே எதுல நடக்குதுன்னா யூஎஸ் டாலர்ல தான் நடக்குது. அவங்களுக்கு என்று ஒரு கரன்சி கூட இல்லாத ஒரு நாடாகத்தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, ஜஸ்ட் modi என்ற ஒரு நபர், அவர் இந்தியாவினுடைய பிரதமராக பார்க்கப்படல, தன்னை ஒரு இஸ்லாமிய நாடாக கருதி கொண்ட ஒரு இஸ்லாமிய அமைச்சர், மாலத்தீவு அமைச்சரவையில் இருந்தவர், modi யை பற்றி பேசிய பேச்சுக்கு உலக நாடுகள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த நாட்டை சேர்ந்த பிரதமர் அவரை கூட்டி விளக்கம் கேட்டு கடைசியா மந்திரி சபையிலிருந்து அவர் நீக்கப்பட்டாரு. இன்னைக்கு லட்சத்தீவினுடைய டூரிசம்ங்கிறது பெரிய அளவுல பூமா இருக்கு. ஒரே ஒரு நாள்ல modi பண்ணாரு. அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாலத்தீவு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அவங்க யாருக்கு இன்னைக்கு ரொம்ப ஃபேவரபுளா இருக்காங்கன்னா சைனாவுக்கு ஃபேவரபுளா இருக்காங்க. யாரெல்லாம் நமக்கு எதிரானவர்களாக மாற்ற முடியுமோ அவர்களை எல்லாம் மாற்றி இந்த கடல் வழி பிராந்தியத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக தான் ஸ்ரீலங்கால போயிட்டு போர்ட்டு கட்டுறாங்க, maldives தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வராங்க. அப்படி இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மாலத்தீவுல போயிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு நம்ம jagathratchagan, இருநூறு கோடி ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் வருது. அந்த தகவல் எதன் அடிப்படையில்னா, Chandrakala resort hotels Maldives private limited அப்படிங்கிற பேர்ல ஒரு நிறுவனத்தை தொடங்கி அந்த நிறுவனத்துக்கு என்று ஒரு அட்ரஸ் எங்கன்னா H Magma third floor Shika Goli அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த நிறுவனத்தை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். பதிவு செய்து அதனுடைய மேனேஜிங் டைரக்டரா யாரை போடுறாங்கன்னா அருண்ராஜ் துரைராஜை போடுறாங்க. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸா யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை ஆண்டனி, ஜெயபால் ஆண்டனி ராயப்பன், கணபதி ராமலிங்கம், அருண்ராஜ் துரைராஜ் இவங்கெல்லாம் இதுல போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸா இருக்காங்க. இதுல ஷேர் ஹோல்டர்ஸா யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தா Chandrakala resort hotels private limited, Ganapathi Ramalingam, Nambikkai Antony, Jayapal Antony Rayappan. So இவங்கெல்லாம் தான் இதுல வந்து ஷேர் ஹோல்டர்ஸா இருக்காங்க. இவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த நம்பிக்கை, மிஸ்டர் கணபதி, மிஸ்டர் அருண்ராஜ் இவங்கெல்லாம் சென்னையில் இருக்கக்கூடிய திரு jagathratchagan அவர்களுக்கு சொந்தமான அக்கார்ட் ஹோட்டலினுடைய விபியா இருக்கிறாங்க. இவங்க எல்லோருமே அங்கு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். அதாவது அக்கார்ட் ஹோட்டல்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதுல ஷேர் ஹோல்டர்ஸா டைரக்டர்ஸா போட்டு இப்படியான ஒரு நிறுவனத்தை திரு jagathratchagan எங்க போய் தொடங்கியிருக்கிறாரு?
மாலத்தீவு.
ஆஹ் தொடங்குறது தான் தொடங்குறீங்க. குறைந்தபட்சமா எங்கிருந்து சம்பாரிச்சீங்களோ அதே நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒரு lakshadweep ல தொடங்கலாம்ல. இந்த directors of Chandrakala resort hotels private limited அப்படிங்கிற இந்த நிறுவனம் யாருடைய நிறுவனம்னா இதனுடைய டைரக்டர்ஸா யார் இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா jagathratchagan சுவாமி கண்ணு, அதான் எஸ் jagathratchagan இருக்கிறாரு. சந்தீப் ஆனந்த் jagathratchagan அவருடைய மகன் அவர் இருக்கிறாரு. jagathratchagan ஸ்ரீனிஷா இவங்க இருக்கிறாங்க. ஸோ அவருடைய மகன் மகள் இவங்க எல்லோரும் சேர்ந்தா இந்த நிறுவனத்தினுடைய யாரு, இந்த Chandrakala resort hotels and private லிமிடெடுடைய நிறுவனர்களாக டைரக்டர்ஸாக இவங்க தான் இருக்கிறாங்க. இந்த நிறுவனத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தொடங்கியிருக்காங்க. Chandrakala resort hotels private limited அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய share cap authorised share capital அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இடி ரைடுக்கு பிறகு இருநூறு கோடி ரூபாயை கொண்டுட்டு போய் maldives ல இன்வெஸ்ட் பண்ண முடியுது அப்படின்னா ஜெகத்ரட்சகனுடைய கனெக்ட் எப்படிப்பட்டது? ஸோ அவருடைய அவர் வந்து உண்மையாகவே கொண்டுட்டு போய் அங்கே இருநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடியுதுன்னா அது எப்படி சாத்தியப்படுது? யாருடைய பணம்? கண்டிப்பா அவருடைய பணமாக இருக்காது. இடி ரைடு நடந்து அதனுடைய அதிர்ச்சியிலிருந்து அவர் இன்னும் மீண்டு வரலன்னு இந்த பக்கம் ஒரு பக்கம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒரு ஹோட்டல்ல வந்து அவர் எங்க போய் தொடங்குறாரு? இருநூறு கோடி ரூபாய் முதலீட்டுல maldives ல போய் தொடங்குறாரு. உனக்கு நல்ல ஞாபகம் இருக்கா? ஸ்ரீலங்கால மிகப்பெரிய அளவுல பொருளாதார பிரச்சனை வந்தபோது பொருளாதார பிரச்சனை வந்து இலங்கையே மூழ்கிடுச்சு, கடல்ல தத்தளிக்குதுங்கிற பொழுதும் அங்கு மிகப்பெரிய அளவுல ஜெகரத் ஜெகத்ரட்சகனுடைய பணம் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வந்தது. ஸோ இந்தியாவுக்குள்ளார முதலீடு பண்ணி தொழில் செய்தால் என்னென்ன அச்சுறுத்தல்கள் வருமோ என்ற அச்சத்துல தன்னுடைய பணத்தை இன்னைக்கு எங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு? ஸ்ரீலங்கா, maldives னு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நபரை மக்கள் எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா வெறும் பணம். அதை தாண்டி வேறு திமுக கட்சிக்காரங்களே என்ன சொல்றாங்க, திமுகவினரே போயிட்டு பேசணும்னா இல்லைங்க பணம் கொடுக்குறாருங்க, நாங்கள் பணம் கொடுத்தாரு, போன தேர்தலில் வேலை பார்த்தோம், அதுக்கு முந்தின தேர்தலில் வேலை பார்த்தோம், ஆனா பணத்தை தாண்டி ஒரு நல்லது கெட்டதுன்னா வரணும் இல்லைங்க, எதுக்குமே வர மாட்டேங்கிறாரு, நாங்கள் அவரை பார்க்க போனாலே பார்க்க முடியலைங்கிற அளவுக்காகத்தான் தொகுதிக்குள்ளார இவருடைய கள நிலவரம் இருக்குது. அவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பண பலத்தை வைத்து நான் தான் சொல்றேனே, இடி ரைடு நடந்ததுக்கு பிறகு எல்லோரும் வந்து எல்லோருடைய கவனமும் அவர் மேல குவிஞ்சிருக்கும் பொழுது ஒருத்தரால கொண்டுட்டு போய் அசால்ட்டா இருநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க முடியுதுன்னா, அதுவும் maldives ல, நான் திரும்பவும் அதான் சொல்றேன், அவர் lakshadweep ல ஆரம்பிச்சிருந்தாருன்னா கூட எனக்கு வந்து மனசாரி இருக்கும். ஓகே, அந்த மாதிரியான ஒரு தகவலை கேள்விப்பட்டிருந்தா ஆமாங்க அவர் கல்டன் சமுத்ரா ஹோட்டல் வச்சிருக்காரு, அக்காடு வச்சிருக்காரு, அது வச்சிருக்காரு, இது வச்சிருக்காரு, ஏதோ ஒன்று ஆரம்பிச்சுட்டு போறாருங்கன்னு. ஆனா இந்தியாவுக்கு எதிராக, பிரதமர் modi க்கு எதிராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஓப்பனா டிக்ளேர் பண்ண துணிச்சல் இருக்கக்கூடிய ஒரு நாடு, ஒரு சுண்டக்கா நாடு, அங்க போயிட்டு இருநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம்? யாருடைய கண்ணிலாம் உங்களால மண்ணை தூவிட்டு உங்களால இந்த மாதிரியான வேலைகளை செய்ய முடியுது? Chandrakala resort hotels Maldives private limited என்ற பேர்ல ஒரு நிறுவனத்தை தொடங்கி அங்கு கொண்டுட்டு போய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? இவ்வளவு கேள்விகள் இருக்குது jagathratchagan மேல. இது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பணத்தை அவர் நேரடியாக அவருடைய தொகுதியிலிருந்து சம்பாதிச்சாருன்னு நான் கிளைம் பண்ணல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல், அதில் நிற்பது, அதில் வெல்வது என்பது அவருக்கான ஒரு கூடுதல் பாதுகாப்பு. அந்த லெவல்ல தான் அவர் இருக்கிறாரு. இன்னொரு வகையில பார்த்தா arakkonam தொகுதியில நீ சொன்ன மாதிரி கடந்த இருபது ஆண்டுகளுக்குள்ளார வெற்றி பெற்றவர்கள்ல மாறி மாறி இவர் வென்றிருக்கிறாரு, பாமக சார்பாக வென்றிருக்கிறாங்க. இப்போ கூட பார்த்தோன்னா இந்த முறை பாஜக பாமக கூட்டணி இருந்ததுன்னா அந்த தொகுதி பாமகவுக்கு ஒதுக்கப்படும், அங்கு மத்திய முன்னாள் ரயில்வே மத்திய இணையமைச்சர் ஏ கே மூர்த்தி போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வருது. பாஜகவும் பாமகவும் இணைந்து செயல்பட போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். We have to wait and watch. அப்படி இல்லைன்னா arakkonam த்தில் யார் நிற்பாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வியாக தான் இருக்குது. arakkonam தொகுதிக்கென்று சிலர் பாஜகவிலும் தங்களுடைய முழு முயற்சி போட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாமகவை தவிர்த்து வேறு எந்த கட்சி இங்க நிற்பதற்கு விரும்பும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒருவேளை தேமுதிக அலையன்ஸ்ல இருந்தா அவங்க அந்த arakkonam தொகுதியை கேட்டு பெறுவதற்கான முயற்சியில் அவர்களும் கணிசமாக இறங்கலாம். சமூக வாரியாக பார்த்தோம்னா அந்த தொகுதியில அதிகமா பட்டியல் சமூகத்துக்கு அடுத்ததா இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா முதலியார் சமூகம், முதலியார் சமூகத்துக்கு அடுத்து யாதவர், அதற்கு பிறகுதான் அங்க வன்னியர்கள் வராங்க. அந்த தொகுதியினுடைய காஸ்ட் வைஸ் டேட்டாவை எடுத்து பார்க்கும் பொழுது அப்படி இருக்கும் பொழுது இவருடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அங்க அதிகமாக இல்லைனாலுமே அந்த அந்த நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட பகுதியை ஒட்டிய அதிகாரமிக்க அமைச்சர்களாக கரண்ட் சிட்டிங் மினிஸ்டர்ஸும் சரி, எக்ஸ் மினிஸ்டர்ஸும் சரி, முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் அதிமுக மற்றும் திமுக இரண்டு கட்சிகளிலுமே இருக்காங்க. இவர் அதிமுகவில் பயணிச்சவர். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் கழகத்தை தொடங்கி ஆர் எம் வீரப்பன் அது அந்த கட்சியை ஆரம்பிச்ச பொழுது அவர் கூட போனாரு. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தாரு. தொண்ணூத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் கழகத்துக்கு ஒரு சீட்டு கொடுத்தார் கலைஞர் கருணாநிதி. அப்படித்தான் அந்த எம்ஜிஆர் கழகத்துக்கு கொடுத்த சீட்ல தான் இவர் உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டு arakkonam த்துல வென்றாரு. R M Veerappan, A L Vijay இருக்கார் இல்லையா, அவருடைய தாத்தா. ஸோ அவருடைய வழியில தான் வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு அப்படிங்கிறது, ஏன்னா நடுவில் அவருக்கான ஒரு பிரேக், எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை அவருடைய அரசியல்ல ஒரு ஒரு டவுன் அது. அந்த நேரத்தில் அவர் செய்து கொண்டிருந்த தொழில்களை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார். எண்பத்தி எண்பதுலேருந்து எண்பத்தி நாலு எம்ஜிஆருடைய ஒரு செல்ல பிள்ளையாக இருந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தை வலுப்படுத்தினார். எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஒன்பது அதை ஸ்திரப்படுத்தினார். எண்பத்தி ஒன்பதுல முதல் முறையாக தோல்வியை பார்க்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு பத்தாண்டுகள் அவருடைய அரசியல் அஸ்தமனம் தான். ஆல்மோஸ்ட் அவருடைய கெரியர் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கும் பொழுது ஆரம்பி வந்து எம்ஜிஆர் கழகத்தை ஆரம்பிச்சு பேருக்கு ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருந்த பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு சீட்டை ஜெகத் ரட்சகனுக்கு பெற்றுக் கொடுத்து அதன் மூலமாக இவர் உதயசூரியன் சின்னத்துல நின்று வென்று அதற்கு பிறகு உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிடக்கூடிய வகையில திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டார். இதுதான் அவருடைய வரலாறு. ஆனால் துரைமுருகன் இன்று இடி ரெய்டு அந்த ஸ்கேம்குள்ளார மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வேலு மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்து யாரை நோக்கி போகும்னு தெரியாம இருக்குது. சமீபத்துல கூட பார்த்தேன், கோவை நகரத்தின் மிக முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலை அமைச்சர் சக்கரபாணி வாங்கியிருப்பதாக ஒரு தகவல் ஒன்று வருது. அதுவும் பல நூறு கோடிகள். ஒரு பக்கம் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து மதுரையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருப்பதாக பார்க்கிறோம். அதுவும் பல நூறு கோடிகள் மதிப்புங்கிறாங்க. இப்படி பல நூறு கோடி கோடிகள் மதிப்பிலான சொத்துக்களை ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக அவர்களால் செய்ய முடிகிறது என்றால் தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது, மிகப்பெரிய கேள்வி வருது. அதுவும் jagathratchagan மாதிரியான ஆட்களை பார்க்கும் பொழுது உண்மையாகவே இங்க இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள் இயங்குதா, இவங்க எல்லாரும் வந்து அண்டர் the ஸ்கேனர்ல தான் இருக்கிறாங்களா, நியாயமாக தான் இந்த விசாரணையினுடைய போக்கு போய்கிட்டு இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இவ்வளவு கேள்விகளுக்கு மத்தியில் மீண்டும் இந்த தொகுதியில் அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகனுக்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர் வெல்லுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டா கலை யதார்த்தம் என்ன சொல்லுதுன்னா அவருக்கான வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குதுன்னு தான் சொல்லுது. மக்கள் யாருக்குமே அவருடைய எந்த விதமான செயல்பாட்டின் மேலும் நம்பிக்கை இல்லை. தொகுதி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, பாராளுமன்றத்துக்கு போகல, பாராளுமன்ற அலுவலகத்தை திறக்கிறதே கிடையாது. யார் பார்க்கறதா இருந்தாலும், திருத்தணியா இருந்தாலும், ranipet யா இருந்தாலும், ஷோலிங்கரா இருந்தாலும் எங்க தான் வந்தாகணும், சென்னைக்கு தான் வந்தாகணும். அடையாறுல போயிட்டு அவருடைய காலேஜுடைய அட்மிஷன் ஆஃபீஸ் பக்கத்துல அவருடைய வீடு இருக்குது, அந்த வீட்டு வாசல்ல தான் போய் நின்று அவரை பார்த்தாகணும். அதுவும் நாள் கணக்குல மணிக்கணக்குல நிக்கணும். இவ்வளவுக்கு பிறகும் இடி ரைடு நடக்குது, மூட்டை மூட்டமா மூட்டை மூட்டையா பணம் அள்ளுறாங்க, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கல. இவ்வளவுக்கு நடுவுல ஜெகத் ரட்சகனால மட்டும் என்ன பண்ண முடியுதுன்னா தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொண்டே போக முடிகிறது.
இவர் நமக்கு எம்பியா இருக்காரு, அது போதும், அந்த பேர் போதும்னு நினைக்கிறாங்களோ?
இருக்கலாம். ஏன்னா annamalai அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையின் பொழுது arakkonam தொகுதிக்கு போகும்பொழுது அவர் பல இடங்களில் ஜெகத் ரட்சகனுடைய அந்த ஒரு ஒரு லக்ஸரியை தான் அவர் குறிப்பிட்டு பேசினார். இப்படிப்பட்ட ஒரு எம்பி, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டினுடைய பணக்கார எம்பி, டிக்ளேர்டா சொல்லலாம், டிக்ளேர்டா அவரே அவருடைய வாயாலே ஒத்துக்கலாம். ஓகே, அந்த அளவுக்கு பணம் கொழிக்கக்கூடிய ஒரு நபர், இன்றைக்கு சேர்த்த பணத்தை பத்திரப்படுத்துவதற்காக மட்டுமே அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு தன்னை ஒரு ராஜாவாகவே பாவித்து வாழக்கூடிய ஒரு நபர், இப்படியாக அறியப்பட்ட ஒரு நபரை தங்களுடைய எம்பியாக தேர்ந்தெடுக்கிறது ஒரு பெருமையா நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் என்னை பொறுத்தவரை மற்றது எல்லாத்தையும் கூட விட்டுறலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு ஹீட்டட், ஏன்னா அவர் இந்த ப்ராப்பர்ட்டி நான் சொல்லக்கூடிய இந்த இருநூறு கோடி ரூபாய் முதலீடை அவர் இப்போது செய்யவில்லை. எப்போ இந்த நம்மளுடைய பாரத பிரதமர் modi அவர்களை பற்றி maldives ல இருந்து வந்த அந்த கமெண்ட்ஸ், அந்த இஷ்யூஸ் இதெல்லாம் பீக்ல இருந்ததோ அந்த நேரத்துல போயிட்டு இதை பண்றாரு. அந்த நேரத்துல இதை நம்ம பண்றோமே, இது இது வந்து வெளியில நாளைக்கு வேறு வரும் பட்சத்துல இது என்னவாக இருக்குங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அவர் இதை செய்கிறார் என்றால் அவருடைய கான்டாக்டை நீங்க யோசிச்சு பாருங்க, அவருடைய பலத்தை நீங்க யோசிச்சு பாருங்கிறதா நமக்கு வரக்கூடிய செய்திகளாகவே இருக்குது. ஏன்னா இதை எடுத்து சொல்லக்கூடிய நபர்களை நம்மிடம் உட்கார்ந்து பேசும்பொழுது அவர்களுடைய கண்களில் தெரியக்கூடிய மிரட்சி என்னன்னா, maldives ல இன்வெஸ்ட் பண்றாருங்க, maldives ல அவரால் இன்வெஸ்ட் பண்ண முடியுதுங்க, இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கக்கூடிய ஒரு நாட்டில் கொண்டு போய் தன்னுடைய பணத்தை முதலீடு செய்வதை ஒரு பெரிய கடமையாக நினைச்சு ஒருத்தர் செய்யறாரு. அவர் அடுத்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கும் சீட்டு கேட்கறதுக்கு தயாரா இருக்காரு, அவருக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு அவருடைய கட்சியும் தயாரா இருக்குது அப்படின்னா பாத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் இந்த மாதிரியான முதலீடுகள் செய்வது முதல்வருக்கே தெரியுமான்னு தெரியாது.
ஆமாவா இல்லையா? சி ஒரு நேரத்தில் கலைஞருக்கு எப்படின்னா, இது இது இதெல்லாம் நம்ம வந்து இப்போ எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுது, உனக்கு ஓகே, ஸோ பத்து வருஷம் நமக்கு வயசு வித்தியாசம்.
இருபத்தி ஏழு.
என்னுடைய சிறு வயதுலேருந்தே பார்த்தீங்கன்னா தராசு, ஜூனியரோட இந்த மாதிரியான மேகசின்ஸ் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. எங்கள் தாத்தா வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தார். ஜென்ரலாகவே அரசியல் தான் பேசுவோம். ஒரு பத்து வயசுலேருந்து அரசியல் மட்டுமே கேட்டு வளர்ந்துட்டு இருக்கோம். கலைஞருடைய ஒரு பெரிய பலமாக கலைஞரை பிடிக்காதவங்க கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கார்ல, அவரிடம் இருந்து அவருக்கு தகவல்கள் வருமா, அதை கூட அவர் வந்து கிரெடிபிலிட்டி செக் பண்ணுவார். அவர் மாவட்ட செயலாளர்கிட்ட பேச மாட்டார். மாவட்ட செயலாளரை தாண்டி ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு ஊருக்கு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க கலைஞருக்கானவர்களாக இருப்பாங்க. அவங்க கடைசி வரை ஒன்றிய செயலாளர்களாகவே இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, பேரளவுக்கு இந்த பதவி, இந்த எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு இதெல்லாம் போறது எங்களுடைய வேலை இல்லை, கலைஞருக்கு உண்மையா இருக்கிறது எங்களோட வேலை நம்முன்னு ஒரு கூட்டம் இருந்ததுனால தான் அவரால் எம்ஜிஆருக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் வனவாசம் போன பிறகு கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருந்து திரும்ப வந்து ரூலிங் பார்ட்டியா வந்து அதற்கு பிறகு மறுபடியும் தோத்து மறுபடியும் ரூலிங் பார்ட்டியா வர முடிஞ்சது. இன்னைக்கு அந்த மாதிரியான சிஸ்டம் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்தெந்த அமைச்சர்கள் எங்கெங்க சொத்துக்கள் வாங்கி குவிக்கிறாங்க, யார் யார் எந்தெந்த நாடுகளில் இன்வெஸ்ட் பண்றாங்க, இது எதையுமே யார் தெரிஞ்சுக்க முற்படுறது இல்லை, முதல்வர் தெரிஞ்சுக்க முற்படுறது இல்லை, முதல்வருடைய கவனத்துக்கு போறது இல்லை.
முதல்வர்
இது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு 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 அமைப்பு எப்படியான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அமைப்பிலிருந்து இன்று எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை தான் ஏற்படுத்துது. ஓகே, நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, என்ன ஆடு நனையுதுன்னு ஓனாய்க்கு என்ன கவலை, உனக்கு என்னடா dmk மேல அக்கறைன்னு. அப்படிலாம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நம்மளுடைய தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல வேணுமானா வேணும். இங்க அந்த கட்சிக்கான ஒரு பிரசன்ஸ் வேணும். ஆனா jagathratchagan மாதிரியான ஆட்கள் மூலமா தான் உங்களுடைய பிரசன்ஸை நீங்க டிக்ளேர் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கீங்கன்னா அது அவமானம்னு நான் சொல்றேன். ஒரு அண்ணா வளர்த்த இயக்கத்தை, ஒரு அண்ணா கண்ட இயக்கத்திற்கு நீங்க jagathratchagan தான் அடையாளம்னா அது இந்த இந்த இயக்கத்துக்கான அசிங்கம்னு நான் சொல்றேன். ஸோ டு சம்மரைஸ், மீண்டும் arakkonam த்தில் பாஜக சார்பில் ஒரு சரியான நபராக ஒருவர் போட்டியிடுவதற்கான ஒரு முகம் என்று பெரிதாக யாரும் அங்கு அடையாளம் காட்டப்படவில்லை. இதுதான் கலை யதார்த்தம். இதை தாண்டி கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டால் அது பாமகவுக்கு ஒதுக்கப்படும், தேமுதிக இருந்தால் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும். இந்த இரண்டு பேர் தான் அந்த தொகுதியை கேட்டு பெறுவதில் விருப்பம் காட்டுகிறார்கள். பாமகவுக்கு கொடுக்கப்பட்டால் ஏ கே மூர்த்தி போட்டியிடுவார், தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட்டால் யார் போட்டியிடுவாங்கன்னு தெரியல. அதிமுக சார்பில் மோஸ்ட்லி இந்த தொகுதியில வந்து திருத்தணியுடைய முன்னாள் எம்எல்ஏ அவர் ஹரின்னு சொல்லிட்டு, ஸோ அவர் வந்து இந்த தொகுதியை கேட்டு பெறுவதற்கு ரொம்ப தீவிரமான ஒரு முயற்சியில், ஆமாம் எக்ஸாக்ட்லி எம்பியாக இருந்தார்.
பதினாலில் அவர் எம்பியா இருந்தார் இல்லைங்களா?
ஸோ அவர் வந்து இந்த தொகுதியை கேட்டு பெறுவதற்கான ஒரு தீவிரமான முயற்சியில் இருக்கிறாரு. பட் இருந்தாலும் ஒரு சில பேர் தான் வந்து அதிமுகவில் வந்து அதிமுகவை பொறுத்தவரை இந்த தேர்தலில் அவர்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணுங்கிற முயற்சியில் இருந்தாலுமே ஒரு வலுவான கூட்டணி இல்லாத காரணத்தினால நிறைய பேர் வந்து அங்கே போட்டியிடுவதற்கு தயக்கம் காட்டுவதாகத்தான் அந்த முகாமிலிருந்து வரக்கூடிய செய்திகளும் சொல்லுது. இதுவரை ஓரளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட நிலை எங்க இருக்குதுன்னு பார்த்தோம்னா vellore. vellore ல முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்கள் போட்டியிடுவதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வருது.
பாஜக சார்பாக a.c.shanmugam வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் தான் போட்டியிட போறோம், நான் தான் போட்டியிட போறேன் தாமரை சின்னத்தில் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா ஆமா தாமரை சின்னத்துல a.c.shanmugam அவர்கள் தான் போட்டியிட போறேன்னு அவரே டிக்ளேர் பண்ணிட்டாரு. ஸோ இன்னைக்கு பார்த்தோன்னா இன்னொரு அப்டேட்டா நீலகிரியிலிருந்து போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட எல் முருகன் வந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ அதனால அடுத்து வர கூடிய நாட்கள்ல இன்னும் பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அடுத்த தொகுதியா நம்ம வந்து arakkonam த்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஆமா, பணம் புரளக்கூடிய தொகுதி என்று எல்லோராலும் கணிக்கப்படக்கூடிய vellore தொகுதியை பார்க்க போறோம்.
vellore.
ஆனா ஜெகத் ரட்சகன்லேருந்து அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு தன்மை, பணம் படைத்த ஒரு நபர், எம்ஜிஆரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர், அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அரசியலுக்கு வந்த ஒரு நபர். ஆனா அரசியல் மூலமாக எந்த ஒரு ஆதாயத்தையும் அடைய முடியாமல் அனைத்து விதமான பணபலம் படைபலம் இருந்தும் கூட தொடர்ச்சியாக சறுக்கல்களை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். சொல்லுவாங்கல்ல, நல்லவர் தாங்க ஆனா ஜெயிக்க தாங்க மாட்டாருங்கிற மாதிரியான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய திரு a.c.shanmugam அவர்கள் மற்றும் vellore தொகுதியினுடைய கள நிலவரம் என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.